கற்பகமே உனையின்றி துணையாரம்மா.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, நீயே கதியென போற்றும் என்னை கண்பாரம்மா. அம்மா கற்பகமே உனையன்றி துணையாரம்மா. அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே,
அற்புதமெல்லாம் கிடைக்கும் அருள்தம் உடையவளே,
அற்புதமெல்லாம் நிகழ்த்தும் அருள் திறம் உடையவளே, ஆனந்த வாழ்வுதனை அன்பர்க்கு அளிப்பவளே,
ஆனந்த வாழ்வுதனை அன்புக்கு அளிப்பவளே,
கற்பகமே உடையன்றி துணையாரம்மா. அலைகடல் ஓரத்திலே அமைந்த மகிமையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மகிமையிலே,
அலைகடல் ஓரத்திலே அமைந்த மகிமையிலே, கலை வடிவாய் திகழும் நின் திருக்கோவிலே,
கலை வடிவாத்திகள் நின் திருக்கோவில்.
சிலை வடிவாக நின்று உலகிலும் காப்பவளே, சிலை வடிவாக நின்று உலகிலும் காப்பவளே, செம்பவளமே வண்ணன் மகிழும் உமையவளே,
சிதம்பவளே உமையவளே,
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா அம்மா.
கற்பகமே கற்பகமே.
பேரன்புமிக்க பெரியோர்களே, மண்ணை பொன்னாக்கு விவசாய பிரபுக்களே, கடமையை கண்ணாக கருதக்கூடிய காவல்துறை அதிகாரிகளே, உள்ளூர் நாடகக்கலா ரசிக பெருமக்களே, வெளியூர் நாடகக்கலா ரசிக பெருமக்களே, அற்புதமாக ஒளிபெருக்கி வந்து கொள்ளக்கூடிய ஒளிபெருக்கி நிலையத்தார்களே, எங்கள் இசைக்குழுவை சார்ந்தவர்களே, இந்த நாடகத்தை நல்லதொரு முறையில் அமைத்துக் கொடுத்த அன்பு அண்ணார் ஏ நாதீஸ்வரன் அவர்களே, எங்களுக்கெல்லாம் உணவளித்த உணவகத்திற்குரிய அன்பு அக்கா அவர்களே, அன்பு அண்ணார் பாண்டியன் அவர்களே, இங்கு அற்புதமாக வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கூடிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தையும் என்னுடைய நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு எனது கலை பயணத்தை தொடங்குகின்றேன்.
நாரதர் மிகவும் நல்லவர், நன்றி என்ற சொல்லிற்கு இலக்கணமானவர். நான் கூட நாரதரை தவறாக நினைத்து விட்டேன். அவரை போய் ஏன் தவறாக நினைக்க வேண்டும்? ஒரு முறை அவருடைய தந்தையாகப்பட்ட பிரமனை கொட்டி சிறையடைத்த காரணத்திற்காக இந்த இடத்துக்கு என்னை பழிவாங்குவதற்குத்தான் அனுப்பியிருப்போர் என்று எண்ணி பார்த்தேன். இங்கு வந்து பார்த்தவர்களால் தெரிகிறது இது எப்பேற்பட்ட இடம், எவ்வளவு சிறப்புக்குரிய இடம் என்று. இருந்தாலும் பொறுமையின் பொக்கிஷம் பூமாதேவி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட பூமாதேவியாகப்பட்டவள் ஒருவன் கொலை செய்தாலும் சரி, கொள்ளையடித்தாலும் சரி, எத்தனை எத்தனை பாவங்களை செய்தாலும் சரி, அத்தனையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய யார் என்று சொன்னால் அவள்தான் பூமாதேவியாகப்பட்டவள். அதுக்குத்தான் சொன்னாங்க, ஆடி அடங்கு வாழ்க்கையடா ஆறடி நிலைமை சொந்தமடா என்று சொன்னார்கள். ஆறடி நிலமெல்லாம் கிடையாது. உள்ள தள்ளிட்டு அந்த பக்கம் வாங்கினா பொடி சாம்பதான். அதுவும் அவன் சாம்பலா இல்லை அடுத்தவன் சாம்பலான்னு தெரியாது. எவன் சாம்பலே கொடுப்ப அதைத்தான் நம்ம வாங்கிட்டு வரணும். அப்படிப்பட்ட வகையிலே நன்றி மறந்தவர்களை மட்டும் இந்த பூமாதேவியாகப்பட்டவள் தாங்கிக் கொள்ள மாட்டாளாம். நன்றி உணர்வோடு நாரத மகரிஷி என்னை இங்கு அனுப்பியிருக்கின்றார். எந்த ஒரு காரியமும் வெற்றி பெற வேண்டும் என்றால் முதலில் தாய் தந்தையை வணங்க வேண்டும். அப்படிப்பட்ட தாய் தந்தையை போற்றினால் எந்த வகையிலும் நிச்சயம் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற வகையில பார்க்கும் பொழுது என்று சொன்னால், ஒரு தாயாகப்பட்டவள் ஒரு குழந்தை பெற்றெடுத்து அதை ஈக்கடிக்காம எறும்படிக்காம பால் ஊட்டி தாளாட்டி சீராட்டி தா பட்டினி கிடந்து தா பிள்ளை சாப்பிடுச்சா சாப்பிடல அப்படி சொல்லி பிள்ளை முகம் பார்த்து உதட்டக்கூடிய தன்மை யாருக்கு உண்டு அப்படின்னா அது தாய்க்கு மட்டும்தான். அப்பேற்பட்ட தாயை போற்றினால் நிச்சயம் வெற்றி பெறலாம் அப்படிங்கிற வகையை பார்க்கும் பொழுது வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அது வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பெயர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பது உண்மை அல்லவோ.
வெற்றி மீது வெற்றி வந்து நம்மை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாளாட்டில் தமிழை கண்டேன்.
தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாளாட்டில் தமிழை கண்டேன்,
தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாளாட்டில் தமிழை கண்டேன், உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன்.
உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன்.
பெற்றெடுத்து பெயர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பது உண்மை அல்லவோ.
வெற்றி மீது வெற்றி வந்து நம்மை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
அன்னை சிந்தும் கண்ணீரெல்லாம் பிள்ளையினால் பன்னீராகும்.
அன்னை சிந்த கண்ணீரெல்லாம் பிள்ளையினால் பன்னீராகும்.
அன்னை சிந்தும் கண்ணீரெல்லாம் பிள்ளையினால் பன்னீராகும். ஆசை தரும் கனவுகள் எல்லாம் அவளால் தான் நினைவுகளாகும்.
கனவு எல்லாம் அவளாலே நினைவுகளாம்.
அன்று தொட்டு இன்று வந்த எண்ணம் என்னவோ, அது உன்னிடத்தில் நான் அறிந்த பாடம் அல்லவோ.
வெற்றி மீது வெற்றி வந்து நன்மை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
பெற்றெடுத்து பெயர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பது உண்மை அல்லவோ. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும். பொழுது இந்த இடத்தில் ஏதோ ஒரு சத்தம் வரும் என்று நாரத மகரிஷி கூறினார். சத்தம் வரும் திசையை உற்று நோக்கி பார்க்கலாமா? பூனை குட்டியெல்லாம் கத்துது. என்ன சோ பெரிய கொள்ள கூட்டமே உள்ள கிடக்கும் இருக்கே. மனதை கொள்ளுகிற ஒரு கூட்டம். ஆஹா, ஏகப்பட்ட கூட்டம், எப்பேற்பட்ட கூட்டம், அழகான கூட்டம், அன்பான கூட்டம், அதுவும் அமைதியான கூட்டம். ஆனாலும் சோ அற்புதமான கானம். இதை கேட்டவன் இங்கு உள்ளவர்களுக்கு பிறக்க வேண்டும் நல்லதொரு ஞானம். அந்த பெண்மணிக்கு உண்டு தன்மானம். அடடா, இந்த இன்னிசை கேட்கும் பொழுது துள்ளாதவனும் துள்ளும் என்பதற்கு எல்லளவும் சந்தேகமில்லை. இருந்தாலும் இந்த வள்ளியாகப்பட்டவள் இந்த சந்தன சோலைகளே எப்படி செந்தமிழ் கவிவாக என்று சற்று எண்ணி பார்க்கலாமா? செந்தமிழ் பாடும் சந்தன காற்று தேரினில் வந்ததே கண்ணே கண்ணே, தேரினில் வந்தது கண்ணே. செம்மலை மேகம் தூதுவனாக என்னிடம் சேர்த்தது உன்னை கண்ணே. கலையரசி கண்ணே, என்னிடம் சேர்த்தது உன்னை.
செந்தமிழ்பான் சந்தன காற்று நீதி வருவது கண்ணே கண்ணே
செம்மலை மேகம் தூதுவனாக என்னிடம் சேர்த்தது உன்னை கண்ணே, என்னிடம் சேர்த்தது உன்னை.
முன்னூறு வைரங்கள் பொன்மாலை பூவாது பண்பாடினார் பூச்சூடி கொண்டாடினார்.
பண்பாடினா பூச்சூடி கொண்டாடினா
பறவைகளில் ஒளியமுதும் பருவமழை கண்டமுதும் பாராட்டமைந்தாடினார் தாலாட்டை என்னை தேடினார்.
செந்தமிழ் பாடும் சந்தன காற்று.
ஆஹா
ஓ
கல்யாண மணிகள் கைகாட்டி கண்டேன் நவ்வாழ்வு என்னாலடி நல்வாக்கு சொல்வாயடி.
நல்வாக்கு சொல்வாயடி
அருகில் வரும் தருணதுரை உறவு வரும் புதிய கலை ஆனந்த வெள்ளாளிலே என்னை நீ உன்னாலே.
செந்தமிழ் பாடும் சந்தன காற்று.
தேரில் வந்தது கண்ணே கண்ணே, தேரில் வந்தது கண்ணே, சந்தன மேகம் தூதுவனாக என்னிடம் கேட்டது உன்னை கண்ணே, என்னிடம் கேட்டது உன்னை. செந்தமிழ் பாடும் சந்தன காற்று தேரில் வந்தது கண்ணே கண்ணே, தேரில் வந்தது கண்ணே. இப்படி இனிமையான கானம் பாடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த வள்ளிக்கு, கலை அரசிக்கு நாம் நவரத்தினங்களை மாலையாக சுட்டலாம். நவரத்னம்லாம் வாங்குற அளவுக்கு நமக்கு வசதியா இருக்கு. சரி, நகையத்தான் வாங்கி சுட்டலாம்னு நினைச்சா இன்னைக்கு நகை விலை ஏறுமோமா, ஏறிக்கிறதுக்கு இறங்குறதுக்கு வேலை இல்லை. செய்கூலிங்கிறான், சேதாரங்கிறான், அதுக்கு ஒரு ஆதாரமே கிடையாது. இன்னைக்கு நாட்டில் ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அந்த தாயும் தகப்பனும், ஆஹா நம்மளும் ஒரு பொம்பளை பிள்ளைய பெற்றுட்டோமே, இதை எப்படி நான் கரை சேர்க்கிறது, வரதட்சணை குழம்பு தாங்க முடியல, நகை வேலை ஏறி போச்சு, இந்த சூழ்நிலையில இந்த பிள்ளை எப்படி கரை சேர்க்கிறது சொல்லி இன்று உலகத்திலே ஏகப்பட்ட தாயும் தந்தையும் வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சரி, ஏதோ தன்னுடைய சக்திக்கு தகுந்தவாறு தான் சம்பாதிச்சதை வச்சு ஒரு மாப்பிள்ளையை பார்த்து நிச்சயம் பண்ணுவாங்க. இந்த நிச்சயம் பண்ண மாப்பிள்ளைக்கு வண்டியை ஓட்ட தெரியாது, எனக்கு ஒரு வண்டியை வாங்கி கொடுக்கணுமே. சரி போனா போகட்டும், நம்ம பிள்ளைய வச்சு வாழ போறோம்னு நினைச்சு எங்கேயாவது கடனை உடனே வாங்கி, கடனை உடனே எவன் தெரியும் அதுக்கும் திட்டம் நடக்க விடுவேன். அப்படி கடனை உடனே வாங்கி ஒரு வண்டியை வாங்கி கொடுத்தா சின்ன வண்டியெல்லாம் வேணாம்ன்றவேன், பெரிய வண்டி தான் வேணும்ன்றவேன். அது என்ன வண்டி?
ராயல்.
ராயல் என்பது. அப்படி பெரிய வண்டியை வாங்கி கொடுத்தா இவன் என்ன பண்றது, 2 பேர் போற வண்டியில 5 பேர் கட்டி ஏறிட்டு போவேன். அதுவும் சும்மா போக மாட்டேன், மது மயக்கத்துல போறது. அந்த காலத்துல தண்ணி அடிக்க போறாங்க அப்படின்னா என் மாமியார் இருப்பாரு, மச்சான் இருப்பாரு, அண்ணன் இருப்பாரு, தம்பி இருப்பாரு, சித்தப்பா இருப்பாரு, பெரியப்பா இருப்பாரு, காவல்துறை அதிகாரிகள் இருப்பாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு வெட்கப்பட்டு வேதனைப்பட்டு சங்கடப்பட்டு சிரமப்பட்டு தெரியாம இப்படி முக்காடு போட்டுக்கிட்டு அந்த காலத்துல போய் தண்ணி அடிச்சிருக்காங்க. இப்ப காலம் மாறி போச்சு.
ஆமா,
அண்ணன் தம்பி சித்தப்பன் பெரியப்பன் மாமன் மச்சான் எல்லாம் என்ன பண்றேன், ஒண்ணு கூடி ரமட்டு கட்டி தண்ணி அடிக்கிறான்.
மயங்கரன் தண்ணி அடிக்க போனான்டா. தேவு கொஞ்சம் குடிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் கொண்டு வாங்குறேன்.
மிச்சம் கொண்டு வந்தேன் கேட்டா சோசலிசம்ங்கிறான்.
அப்பங்காரன்
அப்படி காலம் மாறி ஒரு நல்ல விசேஷம் போடுமா, எப்போ மாப்பிள ஏதாவது சரக்கு கிடைக்குமான்றான். சரக்கு வாங்கி கொடுத்தா 3001 5001 மொய்ய போட்டு சாப்பிட்டு போயிருவேன். சரக்கு இல்லையா அந்த காசுக்கு அவனே தண்ணியை போட்டு மொய் எழுத மாட்டான், ஒண்ணு எழுத மாட்டான், பேசாம போயிருவேன்.
சாமி, சைவ சாப்பாடு 100, அசைவத்திற்கு 500.
அண்ணன் சொன்ன மாதிரி சைவத்துக்கு 100, அசைவத்துக்கு 500 இப்படி மொய்ய போட்டு போவேன். ஆனா இப்ப ஏதாவது சரக்கு வாங்கி வைக்கிற அப்படின்னா மொய்யும் போட மாட்டேன், ஒண்ணும் போட சோத்த தட்டு அவன் பாட்டுக்கு சும்மா போயிருவேன். ஒரு கெட்ட விஷயத்துக்கு போனோமா அங்க போய் என்ன பண்ணுவேன், பணத்தோட போனோமா படத்துக்கு பணத்தை தூக்கூடாம பிரச்சனை பண்ணுவேன்.
பணத்தை
டேய் நான் தானே சொந்தக்காரன், என்ன மாரி யாரும் தூக்கக்கூடாதா அப்படின்னு அங்க போய் படுத்துக்கிட்டு அங்க போய் பிரச்சனை. அவன் நல்லா இருக்குமா அதை வாங்கி கொடுப்போம் அதை வாங்கி கொடுப்போம் ஒரு அந்த எண்ணம் நல்லா இருக்கும்போது வராது. கடைசி நேரத்தில் அங்க போய் பிரச்சனை பண்ணுவேன். கடைசி அந்த பாடி அங்கிட்டு தூக்கி வந்து இந்த பாடி இங்கிட்டு தூக்கி போற மாதிரி ஆகி போயிடும். இருந்தாலும் இந்த மது மயக்கத்துல 2 பேர் வரும், 5 பேர் கட்டி இறங்கி போய் எங்கேயாவது ஆலமரமோ இல்லை புளியமரமோ இல்லை அரைப்பாடி லாரியோ அதில் போய் கொடுத்துருவேன். அவன் தான் திமிருக்கு போய் சேர்றான். பாவம் இந்த பிள்ளைங்க நிச்சயம் பண்ணி வச்சிருப்பாங்க. இதுல ஊரில் உள்ளவங்க என்ன சொல்றது, என்ன நேரத்தை எவ்வளவு நிச்சயம் பண்ணாங்களோ இவ கிரக தாண்டா அவனை கூட சேர்த்துருச்சு அப்படின்னு. ஏன்னா அதை பாவம் ஒண்ணு ஒண்ணு அறியாம இருக்கும். இப்படி சொல்லி சொல்லி அந்த பிள்ளைக்கு வேற மாப்பிள்ளையே வரவிடாத பண்ணிடுவாங்க. அதனால நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, நம்ம ரத்தினமும் வேண்டாம், நகையும் வேண்டாம், பெண்ணுக்கு என்னைக்கும் தேவையில்லை, புன்னகை ஒன்றே போதிருந்தாலும் அப்படிங்கிற காரணத்துக்காக இவள் என்ன அழகாக இருப்பாள், எப்பேற்பட்ட அழகாக இருப்பாள் அப்படின்னு எண்ணி பார்க்கும் பொழுது,
இல்லை,
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இளமாறி நீந்துகின்ற குடலோ, நீந்துகின்ற குடலோ, நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குரலோ, நீந்துகின்ற குரலோ, மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையும் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாநிலமும் வீதியமும் மயங்குகின்ற விழியோ,
இவளும் ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ.
புருவம் ஒரு வில்லாக பார்வையொரு கலையாக,
உருவம் ஒரு வில்லாக பார்வை ஒரு கலையாக,
பருவம் ஒரு களமாக போர் தொடுக்க பிறந்தவரோ, குறுநகையில் வண்ணத்தில் குழி விழுந்த கண்ணத்தில்
குறுநகையும் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில்,
தேன்கனியை கையெடுத்து கொடுப்பதெல்லாம் இவள்தானோ.
பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ.
பவளமென விரல் நகமும் பசுந்தளி போல் வளைக்கரமும், பவளமென விரல் நகமும் பசுந்தளி போல் வளைக்கரமும், தேன்கனிகள் இருபுறமும்,
தேன்கனிகள் இருபுறமும்
தேன்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ, ஆழ்கடலில் தங்காக நீண்டெழுத்து அமைந்தவளோ,
ஆழ்கடலில் சங்காக நீங்களுக்கு அமைந்தவனோ,
யாழிசையில் மொழியாக வாய்மொழிதான் வளர்ந்தவளோ,
ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற அழகோ.
செல்கதிரில் ஒளி எடுத்து சந்தனத்தில் ஒளி பொறித்து
எடுத்து
புல்தகட்டில் வார்த்து வைத்த பெண்ணுடலை எழிலமைப்பே மரபோலை துணை இருக்க மற்ற ஒன்று இருக்கே
மலர் மாறி முளையிருக்கே, மச்சம் ஒண்ணு அருகில் இருக்கே.
படைத்தவன் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகு கண்டேன். நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ
பெண்ணாகி நீரலைகள் இடமாறி
நீ விழுந்த குரலோ, நீ விழுந்த குரலோ. எப்படி பார்க்கையில் கண்ணாடி பேழைக்குள் அகப்பட்ட கருவண்டுகிறது போன்று காட்சி தருகின்றது. நெற்று பலகை போன்றிருக்கின்றது. வெள்ளை போன்ற புருவங்கள், முத்து போன்ற பற்கள், இதழ்களோ கோவைப்புலம் மூன்று சிவந்திருக்கக்கூடிய காரணத்திற்காக, அதனுடைய விருப்பத்திற்காக நதிகோரம் நாணம் கொண்டு நாடல் ஒன்று நாட்டியம் ஆடுது மெல்ல நானந்த ஆனந்தம் என் சொல்லு. நதியோரம் நதியோரம் நாணம் கொண்டு நாடல் ஒன்று நாட்டியம் ஆடுது மெல்ல நானந்த ஆனந்தம் என் சொல்லு.
நதியோரமே
வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு மூடுவதென்ன, மழையை மூடுவதென்ன?
பெண்ணிலே மேகம் மலை தொட்டிலே விட்டு மூடுவதென்ன, மலையை மூடுவதென்ன?
முகிதானோ முகிதானோ
நானோ நானோ
கத்தலக்காரருக்கு சிந்திர கூடிருக்கு என் வேண்டுமா நான் வேண்டுமா கைகள் அல்ல நானந்த ஆனந்தம் என் சொல்லு. நதியோரம்
லலலா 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 லலலா.
தேயில தோட்டம் இவள் தேவதையாட்டம் துள்ளுவதென்ன, நெஞ்சை அள்ளுவதென்ன?
தேயில தோட்டம் அது தேவதையாட்டம், துள்ளுவதென்ன நெஞ்சை அள்ளுவதென்ன?
பனி தோன்றும் பசும் புள்ள
பனிபூ பசும்புள்ள.
மின்னது உன்னாட்டம் என்ன முந்திரி பொன்னாட்டம் கார்காலத்தில் ஊர்கோலத்தில் காதலன் காதலி செல்ல நான் அந்த ஆனந்தம் ஏன் சொல்லு. நதியோரம் நதியோரம் நீயும் ஒரு நாடல் என்று தூணினை என்னிடம் சொல்லு. நான் அந்த ஆனந்தம் ஏன் சொல்லு. நான் அந்த ஆனந்தம் ஏன் சொல்லு. நான் அந்த ஆனந்தம் ஏன் சொல்லு. போதுமா?